டீம் இந்தியா வெற்றியை வந்துட்டு, அதாவது சாம்பியன் ட்ரோஃபியை நேற்று நியூசிலாந்தை வீழ்த்திட்டு வின் பண்ணாங்க இல்லையா? 4 விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க. இந்திய வீரர்கள் அனைவருமே அந்த கிரவுண்டில் வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. அந்த ஜாண்டியா ஆட்டமாட அந்த ஸ்டம்பில் அப்படி தட்டி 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 virat kohli, rohit sharma செலிப்ரேட் பண்ணாங்க. அண்டு rohit sharma ஜெயிச்ச பிறகு அவர் ஓரமாக போயிட்டு இந்த சீரீஸை வின் பண்ணி கொடுத்த ரியல் கேப்டன் நீங்கள் தான் என்று virat kohli கையில் கொடுத்து செலிப்ரேட் பண்ண வச்சாருங்க. அதெல்லாம் வேற லெவல் மூமெண்ட் என்று சொல்ல மூமெண்ட். அதுக்கப்புறம் வருண் கையில் கொடுத்து செலிப்ரேட் பண்ண வச்சாருங்க. அண்டு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கூஸ் பம் நிகழ்வு என்றே சொல்லலாம். ஓகே, இந்த சூழலில் அதாவது ஆப்கான் நாட்டில் வந்துட்டு இந்தியாவோட வெற்றியை அவங்க ஜெயிச்ச மாதிரி கொண்டாடி கொண்டாடி வரார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்திய தேசிய கொடியை பறக்க விட்டுருக்காங்க அவங்க நாட்டில் கம்பத்தில். அண்டு வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணி வராங்களாமா. இதை பார்த்து கதறி இருக்கானுங்க, பதறி இருக்கானுங்க. அண்டு பாகிஸ்தான் இது எங்களுக்கு கம்ப்ளீட்டாக என்ன சொல்றது, முகம் சுளிப்பை ஏற்படுத்துகிறது. அதாவது பாகிஸ்தான் வீரர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா வந்துட்டு ஓன் கிரவுண்ட் மாதிரி துபாயில் இருந்தாங்க, டிராவல் பண்ணல. இப்போ ஆப்கானே வந்துட்டு எல்லா இடத்துலையும் ட்ராவல் பண்ணிட்டு தான் சர்வைவ் பண்ணிட்டு தான் வெளியேறினாங்க. பட் இந்தியா வந்துட்டு ஒரே இடத்துல வின் பண்ணாலும் அவங்க திறமையான அணி, ஓகேவா? virat kohli, rohit sharma இவங்க இருக்கிற வரை இந்திய டீமை வந்துட்டு வீழ்த்த முடியாது எதிரணியால். ஏன்னா இப்போ இருக்கிற டீம் பிளேயர்களை கம்பேர் பண்ணும்போது அதிவாய்ந்த எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் அவங்க தான். இவர் விட்டால் அவர் பிடிச்சிருவாரு, அவர் விட்டால் இவர் பிடிச்சிருவாரு. இந்திய டீம் ஜெயிச்சதுக்கு மிகப்பெரிய காரணம் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு வேற எந்த டீம்லையும் இல்லை என்பதால் தான் இந்தியா வந்துட்டு மற்ற டீமை ஓவர் கம் பண்ணி இந்த சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ணாங்க. இருந்தாலும் அதாவது நம்மலாம் ஒரே இனம், நீங்கள் ஆப்கான் நாட்டில் வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், பாகிஸ்தானும் ஆப்கானும். ஆனால் இந்தியாவும் நீங்களும் ஒன்றா இருக்கிறது, குறிப்பாக உங்கள் நாட்டில் வந்துட்டு இந்திய தேசிய கொடியை பறக்க விடுறது வந்துட்டு எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று கதறி இருக்காங்க. ஆப்கான் கதறதுக்காண்டியே
பாகிஸ்தானை பாப்கார்ன் பண்ணி பதற விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம்.
இது மட்டும் இல்லாமல் அதாவது இவங்க நியூசிலாந்து தான் உண்மையான சர்வைவர் என்று சொல்லாங்க. ரியலாக ஃபைட் பண்ணி எல்லா பக்கமும் போய் ட்ராவல் பண்ணி அண்டு ஃபைனல் வந்திருக்காங்க, ஓகேவா? இதை இந்திய டீமும் புரிஞ்சிருக்காங்க. நாங்கள் மட்டும் ஜெயிக்கல ப்ரோ, நீங்களும் தான் ப்ரோ ஜெயிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த கப்பை எடுத்து சான்ட்னர் கையில் அண்ட் kane williamson கையில் கொடுத்து ரெண்டு டீமும் செலிப்ரேட் பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வேற லெவல் ஒரு கூஸ்பம் என்று சொல்லாங்க. அண்ட் அந்த தருணமே வந்துட்டு சான்ட்னர், kane williamson என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, உண்மையிலேயே அதாவது மற்ற டீமை கம்பேர் பண்ணும்போது இந்திய டீம் தாங்க திறமை வாய்ந்த டீம். திறமை வாய்ந்த டீமை விட அதிக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் rohit sharma, virat kohli இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறவரை டெஃபினட்டாக இந்திய டீமை எதிரணியால் வின் பண்ண முடியாது. அண்டு அடுத்து வரப்போகிற 50 ஓவர் வேர்ல்டு கப்பும் இவங்க வின் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா மற்ற டீமில் அந்தளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. மேலும் ஒன்று சொல்லியிருக்காரு, இப்போ ஒரு கேப்டன் பெஸ்ட்டாக இருந்தாலே வின் பண்ணுறது கடினம், பெண்டை கழட்டிடுவாங்க. இந்திய டீமில் 11 வீரர்களும் அந்த கேப்டன் மெச்சூரிட்டியில் இருக்காங்க. அதனால இவங்களை வீழ்த்துவது மிகப்பெரிய கடினம். நம்பர் 1 டீம்னா இந்தியா தான். அந்த நம்பர் 1 டீமால் தான் இவ்வளோ பெரிய சாம்பியன் ட்ராஃபியை வின் பண்ண முடியும். இந்த ட்ராவல் நானே சொல்லியிருக்கேன், அங்கிட்டு அலையிறோம் இங்கிட்டு அலையிறோம்னு. ஆனால் திறமை இருக்கணும், அதிவாய்ந்த சரக்கு இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும். இது வந்துட்டு இந்தியாவுக்கான வெற்றி. அவங்களோட திறமைக்கேற்ற வெற்றி என்றும் இந்திய டீமுக்கு மிகப்பெரிய லெவலில் சானர், kane Williamson select பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.